இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் பங்குச்சந்தையை வந்து எல்லாரும் பெரிய அளவில் பேசிகிட்டு இருப்பாங்க. பங்குச்சந்தை உயரும் போது எல்லாரும் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேசுவாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து பங்குச்சந்தையெல்லாம் ரொம்ப ஆபத்தானது, சூதாட்டம், அதில் முதலீடு பண்ணக்கூடாது, நிலம்தான் சேஃப், தங்கம் தான் சேஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. அதுதான் மியூச்சுவல் ஃபண்ட் டெட். மியூச்சுவல் ஃபண்ட் டெட்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுப்போம். இதை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. பங்குச்சந்தையை பற்றி பேசுபவர்கள் பேசுவது கிடையாது. நிலத்தை பற்றி பேசுபவர்கள், தங்கத்தை பற்றி பேசுபவர்களுக்கு இதை பற்றி பேச வேண்டிய காரணங்கள் கிடையாது. ஆனால் பங்குச்சந்தைக்கு போவதற்கு முன்பு முதல் படி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸ் தான். அப்படிப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸை பற்றி தான் நம்ம இப்போது வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ டெட் அப்படிங்கிறது என்னென்னா, கடன் பத்திரங்களில் முதலீடு பண்ணுகிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். டெட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே பாண்டு பத்திரம் பற்றி தெரியும். ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாண்டு பேப்பரில் இவர்கிட்ட வந்து நான் இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன், இதுக்கு இவ்வளோ வட்டி கொடுப்பேன், இந்த காலத்துக்குள் நான் பணத்தை திருப்பி கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாண்டு காலமாக ஒரு பாண்டு பேப்பரில் எழுதிட்டு வருவோம். இதுதான் வந்து பாண்டு பேப்பர். ஸோ இதுலேருந்து என்ன ப புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கடன் வாங்குபவர் கடன் கொடுத்தவருக்கு வந்து எழுதி கொடுக்குற ஒரு பேப்பர் தான் பாண்டு பேப்பர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பாண்டு பேப்பர் வந்து எங்கே வந்து இந்த பாண்டு பேப்பரே நம்ம வாங்கி விற்கலாம். எப்படி வந்து பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்கி விற்கிறோமோ, பங்கு பத்திரங்களை வாங்கி விற்கிறோமோ, அதே மாதிரி இந்த பாண்டு பேப்பர்களை நாம் பாண்ட் மார்க்கெட்டில் வாங்கி விற்கலாம். உலகத்திலேயே பெரிய மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை கிடையாது, பாண்ட் மார்க்கெட் தான். கிட்டத்தட்ட நாலு மடங்கு பெரிய மார்க்கெட். ஸோ இந்த பாண்டோட குணாதிசயத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவர் இன்னொருவருக்கு கடன் தருகிறார், அந்த கடனுக்கு வட்டி அப்படிங்கிற ஒரு லாபம் வருகிறது, அது சீராக வரும். அந்த மெச்சூரிட்டி பீரியட் வரும்போது மொத்த பணமும் திருப்பி தரப்படும். இதுதான் அந்த குணாதிசயம். இதுலேருந்து சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம கொடுத்த பணம் நமக்கு கட்டாயம் திருப்பி வந்துடும். அந்த பணம் வருவ வரும் வரைக்கும் நமக்கு வந்து வட்டி வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாண்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமளும் முதலீடு பண்ணலாம். நம்ம யாருக்கு வந்து கடன் கொடுக்கலாம்னா, அரசாங்கங்களுக்கும் பெரிய நிறுவனங்களுக்கும் நம்ம வந்து கடன் கொடுக்கலாம். எப்படி வந்து வங்கியில வந்து நாம கடன் வாங்குறோமோ அதே மாதிரி அரசாங்கங்களும் பெரிய நிறுவனங்களும் நம்ம கிட்ட வந்து கடன் வாங்குவாங்க. அதுக்கு ஒரு சாட்சி கொடுப்பாங்க. அந்த சாட்சி தான் பாண்ட் பேப்பர். அந்த பாண்ட் பேப்பரை வாங்கி விற்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இதை எப்படி நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாண்டை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும், டெட்டை பற்றி எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இதை பயன்படுத்துகிற முறையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி பங்குச்சந்தையில் வந்து நம்ம ஈடுபடுவதற்கு ஒரு குறுக்கு வழி இருக்குதோ, மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி இருக்கோ, அதே மாதிரி பாண்ட் மார்க்கெட்டில் நம்ம ஈடு ஈடுபடுவதற்கு இருக்கிற ஒரு ஷார்ட்கட்டு தான் வந்து டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் இருக்குது. நமக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இந்த பாண்டுகளை வாங்கி விற்பதற்கு உதவி பண்ணுவார். இதுலேயும் லாபம் நட்டம் வரும், அதை வந்து நம்மக்கிட்ட அப்படியே கொடுப்பார் அப்படிங்கிற அளவில் நம்ம இப்போது புரிஞ்சுக்கலாம். பங்குச்சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அதிகமாக இருக்கும், நிறைய ரிஸ்க் இருக்கும். ஆனால் இதே வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்காது. ரெண்டு ரிஸ்க் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க். கிரெடிட் ரிஸ்க்னா என்னென்னா, நாம ஒருத்தர்ட்ட பணம் கொடுக்குறோம், அவர் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாருன்னா என்ன பண்ணுவோம், அதுதான் கிரெடிட் ரிஸ்க். இன்னொன்று வந்து interest rate risk. Interest rate risk அப்படின்னா, நாம் வச்சிருக்கிற பாண்டு வந்து ஒரு ஏழு சதவீதம் வட்டி தருது. அந்த நேரத்தில் அரசாங்கம் வந்து நான் பத்து சதவீதம் வட்டி தரேன், எனக்கு வந்து நீங்கள் பணத்தை கடனாக கொடுங்க அப்படின்னு சொன்னால், முதலீட்டாளர்கள் எல்லாரும் அந்த புதிய பாண்டை வாங்க போயிடுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற பாண்டோட ப்ரைஸ் வந்து கம்மியாயிடும். இதுதான் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க். ஆனால் இந்த ரெண்டு ரிஸ்கையும் வந்து கணக்கிட்டு இதுக்கு ரேட்டிங் கொடுப்பாங்க. ஸோ நாம் நல்ல ரேட்டிங் உள்ள பாண்டில் பணம் போட்டோம்னா நம்ம பணம் வந்து நல்ல சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வருமானம் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரியாக ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வருமானம் கொடுக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டோட அதிகமான ஒரு வருமானம் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுக்கு லிக்விட் இருக்காது, லிக்விடிட்டி இருக்காது. நினைத்த நேரம் நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுக்க முடியாது. அப்படி எடுத்துட்டிங்கன்னா அது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு போயிடும். அந்த சிக்கல் வந்து இதில் கிடையாது, இந்த டெட் ஃபண்ட்ஸில் கிடையாது. ஸோ எட்டு சதவீதம் ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்னா குறைந்த ரிட்டர்னாக நமக்கு தெரியும். ஆனால் இதில் ஆபத்துகளும் மிக குறைவு அப்படிங்கிற அளவில் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சிறந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். யாரெல்லாம் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம். முதல்ல நான் சொன்னேன், நிலத்தில் தங்கத்தில் இருக்கிறவங்க, நாம் பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க, இப்படி ரெண்டு தரப்பும் இருக்காங்க. நடுவில் தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டெட் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு பண்ணுறவங்க பங்குச்சந்தைக்கு போய் முதலீடு செய்வதற்கு முன்பு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு முதலீடு மியூச்சுவல் ஃபண்ட் டெட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட் வந்து கடன் பத்திரங்களில் தான் முதலீடு பண்ணுது. நம்ம நேரடியாக கடன் பத்திரங்களில் முதலீடு பண்ணுவதை தவிர்க்கணும். ஏன்னா அதில் ரிஸ்க் அதிகம், நம்ம நினைச்ச நேரம் வாங்க முடியாது, விற்க முடியாது அப்படிங்கிற சிக்கல்லாம் இருக்குது. அதனால தான் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸை வந்து நம்ம பரிந்துரை செய்கிறோம். நம்ம மியூச்சுவல் டெட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் சரியான பாண்டில் முதலீடு பண்ணுவார். அவர்களால் வாங்கி விற்கவும் முடியும், எல்லாமே எளிமையாக முடியும் அப்படிங்கிற அளவில் புரிஞ்சுக்கலாம். இப்போது நிலத்தில் தங்கத்தில் பணம் முதலீடு செய்கிறவர்கள் ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸில் வந்து முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி அப்படிங்கிற பங்குச்சந்தையோட தொடர்புடைய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு வந்து ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது மிக அதிக அளவில் இருக்கும். ஸோ புதுசாக பங்குச்சந்தை வரு வருபவர்களுக்கு அந்த ஏற்ற இறக்கத்தை பார்க்கும்போது ஒரு பயம், பதட்டம் வந்து ஏற்படும். ஏன்னா அது வரைக்கும் அவங்க தங்கத்தோட ஏற்ற இறக்கத்தை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. நிலத்துக்கு பிரய என்ன விலை அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் ஏற்றம் இறக்கம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதிதாக பங்குச்சந்தைக்கு வரும்போது சில நாட்கள் அது பத்து சதவீதம் ஏறும், சில நாட்கள் இருபது சதவீதம் இறங்கும் போது ஒரு பதட்டம் வரும், பணம் நம்மை விட்டு போய் போய்விடுமோ ஒரு பயம் வரும். அப்படிப்பட்டவர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுக்கு வரும்போது இதில் இறக்கம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏற்றம் மட்டுமே இருக்கும். அது ஒரு குறைந்த அளவு ஏற்றம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பணம் நம்மால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வருவதற்காவது இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுக்கு வந்து இந்த முதல் தரப்பினர் வந்து வரணும். இதையும் தாண்டி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுக்கு இன்னும் சில மூன்று முக்கியமான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிதாக ஷேர் மார்க்கெட்டுக்கு வரோம், பங்குச்சந்தைக்கு வரோம் அப்படின்னா, ஐந்து வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை மட்டும்தான் நாம பங்குச்சந்தை தொடர்புடைய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் முதலீடு பண்ணணும். ஐந்து வருடத்துக்கு உட்பட்ட பணத்தை எனக்கு தேவைப்படுது, நான் ஒரு வருடம் கழித்து வீடு வாங்கணும், இரண்டு வருடம் கழித்து கார் வாங்கணும், ஒரு திருமணம் வைத்திருக்கிறேன், இப்படியான பணத்தை வந்து நம்ம எதில் முதலீடு பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ஸில் தான் வந்து நம்ம முதலீடு பண்ணணுமே தவிர இதை வந்து பங்குச்சந்தைக்கு கொண்டு வரக்கூடாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பங்குச்சந்தை தொடர்புடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை வைத்து வெளிநாடு பயணங்களுக்கு போகலாம் அப்படின்னு விளம்பரங்கள் செய்கிறத நானே பார்த்துருக்கிறேன். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்மளுடைய செலவு ஒரு வருடத்துக்கு பின்பு இருக்குது, ஒரு இரண்டு வருடத்துக்கு பின்பு இருக்குது, இல்லை என்னுடைய செலவை நான் வந்து திட்டமிட்டு விட்டேன் அப்படி என்றாலே நாம் பங்குச்சந்தையை நோக்கி போகக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் மட்டும்தான் பணத்தை போட்டு வைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தேவை எழும்போது நம்மளால் மிக எளிமையாக செலவு பண்ண முடியும். இதுவே பங்குச்சந்தையில் போட்டிங்கன்னா நமக்கு தேவை எழும்போது பங்குச்சந்தை கீழே சென்று இருந்தால் நமக்கு நஷ்டம்தான் வரும். ஸோ இது வந்து முதல் பலன் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் வந்து நம்ம போடுறது. இரண்டாவது பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டிலேயே வந்து லிக்விட் ஃபண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. இது என்ன லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படின்னா தொண்ணூற்றி ஒரு நாட்களுக்கு குறைவான கடன் பத்திர இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தான் நம்ம வந்து லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் ம வருடந்தோறும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவீங்க, காப்பீடு கட்டுவீங்க, வருடந்தோறும் ஏதாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா இந்த பணத்தை எல்லாம் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் போட்டு வைக்கக்கூடாது, மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் போட்டு வைக்கக்கூடாது, மியூச்சுவல் ஃபண்ட் லிக்விட்ஸில் தான் போட்டு வைக்கணும். ஏன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க போகிறீங்க, ஒரு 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 வருடத்துக்குள்ளே எடுக்க போகிறீங்க. அப்படி எடுக்கும்போது அது வந்து நமக்கு கண்டிப்பாக ஏற்றத்துடன் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரோட தேவையாக தான் இருக்கும். ஸோ லிக்விட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இது எப்படி உயரும்னா ஒரு லீனியர் ஃபார்மேட்டில் தான் உயரும், ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் சராசரியாக ஆறு சதவீதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிற அளவில் உயரும். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டோட ரெண்டாவது பலனும் நம்ம பார்த்துட்டோம். அதாவது எதெல்லாம் வந்து வருடாந்திர செலவோ அந்த வருடாந்திர செலவை நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் லிக்விடில் தான் போட்டு வைக்கணும். மூன்றாவதாக நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படி அப்படின்னா, பங்குச்சந்தை வந்து உச்சத்தை தொடும்போது அது கட்டாயம் அதிலிருந்து பத்து சதவீதம் இருபது சதவீதம் கீழே இறங்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா வந்து சொல்லியிருக்கு. அப்போ எப்பெல்லாம் பங்குச்சந்தை பங்குச்சந்தையை உச்சத்தை தொடுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் பங்குச்சந்தையில் இருக்கிற முதலீடுகளை எடுத்து டெட் ஃபண்ட்ஸில் வந்து நகர்த்தி வச்சுக்கணும். அதே மாதிரி பங்குச்சந்தை எப்படி வந்து கீழே வருதோ, ஒரு பாட்டம் லெவலுக்கு வருதுன்னு நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும் போது டெட் ஃபண்ட்ஸில் இருக்கிற முதலீடுகளை மீண்டும் பங்குச்சந்தைக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டும். ஸோ இப்படி மூன்று விதமான பலன்கள் இருக்குது. இதில் இன்னொரு த்ரீ ஏ அப்படிங்கிற ஒரு பலனையும் நம்ம பார்த்துடலாம். இதே கான்செப்ட் தான். இப்போ எப்படி பங்குச்சந்தையிலிருந்து நம்ம டெட் ஃபண்டுக்கு கொண்டு வரோம், டெட் ஃபண்ட்ஸ்லேருந்து பங்குச்சந்தைக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமோ, அதே மாதிரி நீங்கள் ஒரு லம்சம் அமௌண்ட்டை வந்து பங்குச்சந்தை தொடர்பான இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு கொண்டு வரும்போது நேரடியாக ஒரே நேரத்தில் கொண்டு வரக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பத்து லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாவை ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து பங்குச்சந்தை தொடர்புடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஈ ஈக்விட்டியில் வந்து முதலீடு செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த முதலீடு செய்யப்பட்ட காலத்திலிருந்து அடுத்த ஆறு மாதம் பத்து மாதத்தில் வந்து பங்குச்சந்தை ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் இறங்கிடுச்சு அப்படின்னா பத்து லட்சம் அப்படிங்கிறது ஏழு லட்சமாக மாறிடும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், அந்த பத்து லட்சத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் போட்டுட்டு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் வந்து நகர்த்திட்டே வரணும். ஒரு ஒரு வருடத்துக்கு இல்லை ஒரு இரண்டு வருடத்துக்கு திட்டமிட்டு நீங்கள் எஸ்டிபி மாதிரி போட்டுடலாம். சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான் வழியாக மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ல இருந்து நீங்கள் ஈக்விட்டிக்கு வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான பலன்கள் வந்து நமக்கு டெட் ஃபண்டுக்கு இருக்குது. இதை வந்து யாருமே தவிர்க்கக்கூடாது. Mutual fund debt and liquid வந்து என்னன்னு உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க எடுத்து உரைப்பார்கள். நீங்கள் அதை கட்டாயம் பயன்படுத்தி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பலப்படுத்திக்கணும். நம்ம mutual fund debt and liquid மூலமாக அதிக அளவில் நம்ம பெருசாக சம்பாதிக்க முடியா முடியாவிட்டாலும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோட அடித்தளம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது இந்த டெட் அண்ட் லிக்விட் தான். நீங்கள் இதை வந்து மிகவும் திடமாக போட்டு வைத்தால்தான் இதற்கு மேல் வந்து நீங்கள் உங்களுடைய ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோவை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ண முடியும். ஒரு அழகான பில்டிங்கை வந்து கட்டி எழுப்ப முடியும். அப்போ தான் வந்து நீங்கள் அதிகமான லாபத்தை வந்து இந்த பங்குச்சந்தையில் வந்து பெற முடியும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், நீங்கள் டெட் ஃபண்ட் ஆகட்டும் லிக்விட் ஃபண்ட் ஆகட்டும் இதை இரண்டையும் தவிர்த்து விட்டு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பண தேவைக்கு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியை தான் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய வளர்ச்சி வந்து தடைப்படும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் போட்டது வந்து நீண்ட காலத்துக்கு விட்டு வைத்தால் மட்டும்தான் அதிக லாபம் பெற முடியும். அதை விட்டு விட்டு நீங்கள் அடிக்கடி அதை எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு டிசிப்ளின் இல்லை என்றால் உங்களால் அதிக அளவுக்கு சிஏஜிஆரை வந்து அட்டைன் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டும் லிக்விடும் தான் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி சிஏஜிஆரை உறுதிப்படுத்துவதில் பெரிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.